ஓகே கண்ணு, போதும் போதும். எட்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு. எத்தனை ஆயிரங்கள் இருக்கு? எத்தனை நூறு இருக்கு? எத்தனை பத்துகள் இருக்கு? எத்தனை ஒன்றுகள் இருக்கு? சரி கண்ணு, உங்க இடத்த மாத்திக்கிங்க. அப்படியே சேஞ்ச் பண்ணுங்க பார்க்கலாம். எப்படி வேணா மாறிக்கும். ஏய் லிசன், அம்மா கை மட்டும் தூக்கு தெரிஞ்சவங்க நான் எழுப்பி விடுறேன். எல்லாரும் கத்தக்கூடாது. எந்திரி பர்கான், எந்திரி சொல்லு.
ஆயிரத்தி எண்பத்தி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு.
ஏய் ஆயிரத்தி வெரி குட், உட்காரு. ஆ நெக்ஸ்ட் எப்படி வேணா மாறிக்கோ. ஏய் லிசன் லிசன் லிசன், அம்மா உட்காரு. ஒரு பாய் ஒரு கேர்ள். அம்மா கேர்ள்ஸ் கை தூக்குங்க. கேர்ள்ஸ் கை தூக்குங்க. கரெக்டா வாசிக்கணும். கார்மிகா ஆ எந்திரி பார்க்கலாம். ஏய் கரெக்டா வை.
ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு.
ஏய் கரெக்டா வாசிச்சுடா. கிளாப் பண்ண எல்லாரும். எப்படி வேணா மாறிக்கோ மாறிக்கோ மாறிக்கோ. ஆ போதும் போதும் போதும். மாறிட்டியா? ஏய் கொஞ்சம் தள்ளி வா, தள்ளி வா கண்ணு.
நாலாயிரத்தி
வெயிட் வெயிட் வெயிட். நீ கை மட்டும் தூக்கு, கை மட்டும் தூக்கு. பாய்ஸ் மா, இந்த சான்ஸ் பாய்ஸ் புரியாது. ஓகே ஸ்டாண்ட் அப். ராகுல், ராகுல் வாசி. இரு, ராகுல் சான்ஸ் கொடுக்குறேன்.
நாலாயிரத்தி எட்நூத்தி நூத்தி பன்னெண்டு.
ஏய் எட்நூத்தி பன்னிரெண்டு. ராகுல் கவனம். ஓகே கிளாப் ஹேண்ட்ஸ். மாறு மாறு, வேகமா மாறு. டேய் மாறிட்டியா? உட்காருடா, அவனை பார்க்கலாம். கிட்டத்துல நின்னுங்க நாலு பேர் ஒண்ணா வரிசை அழகா. இந்த நம்பர் வந்து யாராவது ஒருத்தர் யாருக்கு வாசி தெரியும்? எந்திரி பரணி வாசி.
எட்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்று.
வெரி குட் பரணி, உட்காருங்க. இப்ப நான் கேட்கிற கொஸ்டினுக்கு பதில் தெரிஞ்சா கை தூக்குங்க. எத்தனை ஆயிரங்கள் இருக்கு? கை தூக்குங்க.
எட்டாயிரம்.
கை மட்டும் தானே தூக்க சொன்னேன். சரி எட்டாயிரம். இது எல்லாரும் பதில் சொல்லிட்டீங்க. அடுத்து பதில் சொல்லாத. எத்தனை பத்துகள் இருக்கு? கை மட்டும் தூக்குங்க.
மூன்று பத்துகள்.
எந்திரி சஞ்சய் சொல்லு.
மூன்று பத்துகள்.
ஆ உட்கார், அவசரப்படக்கூடாது. ஓகேவா? எத்தனை நூறுகள் இருக்கு? கேர்ள்ஸ்க்கான கொஸ்டின், கேர்ள்ஸ்க்கான கொஸ்டின். ஆ ஸ்டாண்ட் அப் கௌசி.
நாலு நூறு.
நாலு நூறுகள்னா எவ்வளவுமா?
நானூறு.
நானூறு. வெரி குட் கௌசி, உட்காருமா. எத்தனை ஒன்றுகள் இருக்கு? எந்திரிப்பா சந்தோஷ்.
எட்டு ஒன்றுகள். எட்டு ஒன்று.
எட்டு ஒன்றுகள். அவன் தப்பா யாரும் சொல்லி ஒரு ஒன்றுகள். கவனமா. சரி கண்டிப்பா மாத்தி இதை மாத்தி பர்கான் மாத்தி. இப்ப கரெக்டா வாசிக்கிறாங்க பாக்குறேன். நம்பர் வாசிக்க தெரியுதா? வெரி குட். போதும் போதும். ஆ போதும்டா, மாத்திரை போதும். இந்த நம்பர் எல்லாம் பார்த்து வச்சுக்கோ, தப்பு இல்லாம கரெக்டா வாசிக்கணும். எத்தனை பேர் வாசிப்ப? கை தூக்கு, கை தூக்கு. முகமது வாசி, முகமது வாசி. அமைதி.
நானூத்தி முப்பத்தி எட்டு.
ஆ வெரி குட் முகமது, கிளாப் பண்ணுங்க.
ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி
ஆ மாத்து, திரும்பி மாத்து, வேகமா மாத்து, வேற ஏதாவது மாத்து. ஏய் நல்லா பார்த்து வச்சுக்கோ, கவனமா கரெக்டா வாசிக்கணும். ஆ போதும் போதும் போதும். அம்மா கை தூக்குங்க. கேர்ள்ஸ் அம்மா கை தூக்குங்க. ஏம்மா
இருபத்தி ரெண்டு.
காமி எங்க இருக்கு? Very good. ஆ அடுத்து எங்க இருக்கு?
நானூத்தி பதினெட்டு.
ஆ சூப்பர், வெரி குட்.
நானூற்றி பதினாலு.
நீ நம்பர் சொல்லு.
நானூத்தி இருபத்தி ஒன்பது.
வெரி குட். நீனு?
இருநூ இருநூத்தி இருபத்தி இரண்டு.
வெரி குட். வேற ஏதாவது நம்பர் சொல்லு சொல்லு.
நூற்றி இருபத்தி நாலு.
குட். நீனு எங்க இருக்கு?
நானூத்தி இருபத்தி ஒன்பது.
ஆ குட். அடுத்து நீ சொல்லு.
இருநூத்தி ஐம்பத்தி ஆறு.
நீ சொல்லு ஏதாவது ஒரு நம்பர்.
நானூத்தி நாற்பத்தி நாலு.
வெரி குட். நீ சொல்லு.
முன்னூத்தி இருபத்தி எட்டு.
Very good. நீனு?
நானூற்றி நாற்பத்தி நாலு.
குட், வெரி குட்.
இருநூத்தி அறுபத்தி நாலு.
வேற ஒரு நம்பர் சொல்லு.
இரநூறு.
Very good. நீனு?
நூத்தி எண்பத்தி ஒன்று.
நூத்தி எண்பத்தி.
ஒன்பது.
Very good. நீனு எங்க இருக்கு?
நூத்தி இருபது. இருநூத்தி இருபது.
ஆ கரெக்டா சொல்லணும்.
முன்னூத்தி முன்னூத்தி அறுபது.
இரநூத்தி அறுபது.
Very good. நான் கண்டுபிடிக்கிறீங்களா எங்க இருக்குன்னு? இருநூத்தி எண்பத்தி மூணு. கரெக்டா காமிங்க எங்க இருக்குன்னு காமிங்க. வெரி குட். எங்க இருக்கு காமிங்க. Very very good, very good. ஏமா நீ நீ எடுத்துட்டியா? சீக்கிரம் சீக்கிரம். இருநூத்தி எண்பத்தி மூணு எங்க கண்டுபிடிச்சிட்டியா? சரி பரவாயில்ல கண்ணு. நெக்ஸ்ட் ஒரு நம்பர் சொல்றேன். ஓகேவா? நானூற்றி பதினெட்டு எங்க இருக்கு கண்டுபிடிங்க.
Miss.
Very good Santhosh.
Tell tell doll doll tall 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 man man.
Doll man. Good. Stand up.
Sir.
Show.
Party.
Very good.
Fish fish.
Very very good.
Nest nest.
Very good. Stand up Devadarshini, quick.
Mother mother.
Very good. Good. Very good.
நீச்சல் தொலைநோக்கி.
நன்று. Super.
சுவரொட்டி.
Very good.
கடலோரம்.
Very very good.
பேருந்து.
Very good.
Kaveri கோயில் கரிக்கோல்.
கரிகோல் pencil. Very good. சொல்லு தங்கம். சாறு.
பணச்சாறு.
சாறு, வெறும் சாறு. வெரி குட் கனியமுதன்.
வேளாண்மை.
வேளாண்மை.
பழச்சாறு.
Very good.
Poonjolai.
Very good.
போர்வை.
Very good.
மணி ஓசை.
Very good. Good.
Idiyappam.
Good.
Thumbi.
Very good. Good.
கிழங்கு. போர்வை.
Super.
தொட்டி.
Very good.
உலோகம்.
Very good. Very good.
போர்வை.
Super.
மேடை.
மேளம்.
மேளம்.
மேளம், மேளம் தட்டுவாங்கல்ல, மேளம் தாளம்.
ஔவையம்.